அல்லிநகரம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ வீரப்ப அய்யனார் மலைக்கோவிலில் சித்திரை திருவிழா நடத்துவது குறித்த ஆலோசனை கூட்டம் ஐந்தாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற்றது. தேனி அருகே அல்லிநகரம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ வீரப்ப அய்யனார் மலைக்கோயில் உள்ளது. இந்த கோவில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த நிலையில் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை ஒன்றாம் தேதி சித்திரை திருவிழா நட நடத்தப்பட்டு வருவது வழக்கம். இந்த கோவிலில் திருவிழாவின் போது சாமி அலங்கார ஊர்வலம், மேளதாளம், வான வேடிக்கை போன்ற செலவினங்களை தற்போது வரை அல்லிநகரம் கிராம கமிட்டி முன்னின்று நடத்தி வந்தது. இந்த நிலையில் அல்லிநகரம் கிராம கமிட்டி திருவிழாவை எடுத்து நடத்தக்கூடாது என சிலர் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திருவிழா நடத்துவது குறித்து பொதுமக்கள், திருவிழா உபயதாரர்கள், பக்தர்கள் ஆகியோர்களுக்கான ஆலோசனை கூட்டம் மலைக்கோவில் வளாக பகுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ஜெயதேவி தலைமை வகித்தார். கோவில் செயல் அலுவலர் சுந்தரி, ஆய்வாளர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க கூட்டத்தில் அல்லிநகரம் கிராம பொதுமக்கள், கிராம கமிட்டியினர், உபயதாரர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு முதல் வீரப்ப அய்யனார் மலைக்கோவில் இந்து சமய அறநிலை கட் துறை கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து வருகிறது. தற்போது வரை அல்லிநகரம் கிராம கமிட்டியினர் திருவிழாவை முன்னின்று நடத்தி வந்தாலும் இனி இந்த அமைப்பினர் திருவிழா நடத்துவதற்கு பலர் எதிர்ப்பு தெரிவித்திருப்பதால் இந்து சமய அறநிலையத்துறை முன்னின்று உபயதாரர்கள் மூலம் திருவிழாவை நடத்துவது என முடிவு செய்தது. இதற்கு யார் வேண்டுமானாலும் உபயதாரர்களாக வரலாம். அவர்களிடம் இருந்து நிதிகள் பெற்றுக்கொள்ளப்படும். ஆனால் வீரப்ப அய்யனார் கோவில் பெயரை சொல்லி யாரும் ரசீது போட்டு நிதி வசூல் செய்யக்கூடாது என தெரிவித்தனர். இதற்கு பல்வேறு தரப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட்டத்தின் முடிவில் இருபத்தி எட்டு நபர்கள் திருவிழாவிற்கு நன்கொடையாக உபயமாக நிதி தருகிறோம் என தங்களது பெயர்களை பதிவு செய்து கொண்டனர். இதன்பின் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ஜெயதேவி கூறுகையில், வீரப்ப அய்யனார் மலை மலைக்கோவில் சித்திரை திருவிழா இந்து சமய அறநிலையத்துறையே ஏற்று தாரர்கள் நிதி மூலம் திருவிழா நடைபெறும். அல்லிநகரம் கிராம கமிட்டி மூலம் திருவிழா நடைபெறாது என்று கூறினார்.